ஜப்பான் தலைநகர் டோக்கியோவை தாக்கிய திடீர் பனிப்பொழிவு, விமானம் ரயில் சேவைகள் பாதிப்பு. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவை திடீர் என தாக்கிய பனிப்பொழிவால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. காலையில் இருந்து இயல்பாகவே இருந்த டோக்கியோ வானிலையில் நண்பகல் நேரத்தில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. நகரின் பல பகுதிகளில் பஞ்சு பொதிகளைப் போல் பனி கொட்டத் தொடங்கியது. சமீப காலமாக இதை போன்று பனிப்பொழிவை சந்தித்திராத டோக்கியோ வாசிகள் நிலைமையை சமாளிக்க முடியாமல் மக்கள் தவிக்கின்றனர். சாலைகளின் மீது 4 அங்குல கனத்திற்கு பனி மூடி இருந்ததால் பாதசாரிகளில் சிலர் வழுக்கி விழுந்து காயமடைந்தனர். ஒரு சில வாகனங்கள் கட்டுப்பாட்டை இழந்து பனியில் சறுக்கியபடி சென்றதால் ஒன்றிரண்டு விபத்துகளும் நிகழ்ந்துள்ளன. நகரின் முக்கிய போக்குவரத்தான புல்லட் ட்ரெயின் செல்லும் பாதைகளிலும் போர்வை போல் பனி மூடி இருந்ததால் பல ரயில்கள் வேகத்தை குறைத்து மெதுவாக சென்றன. இதனால் டோக்கியோ நகரில் உள்ள பல்கலைக்கழகங்களில் நேற்று நுழைவுத் தேர்வு எழுத இருந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உரிய நேரத்தில் தேர்வு மையங்களுக்கு செல்ல முடியாமல் தவிக்க நேரிட்டது. டோக்கியோவில் உள்ள ஹனேடா விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு செல்லும் சில உள்நாட்டு விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டன. கடந்த 13 ஆண்டுகளுக்கு முன்னர் இதை போன்ற பனிப்பொழிவை டோக்கியோ நகரம் சந்தித்ததாகவும் இன்னும் 24 மணி நேரத்திற்கு கடுமையான பனியுடன் மழையும் பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.